ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோதுமை மாவு வச்சு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டிங் கேக் தான் பார்க்க போகிறோம். இதை வந்து மில்க் கேக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா நம்ம பால் சேர்த்து தான் பண்ண போகிறோம். தண்ணிக்கு பதிலாக நம்ம பால் சேர்த்துக்க போகிறோம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால் வந்து ஒரு அரை லிட்டரை விட கம்மியாக ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. அந்த பாலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து நம்மள்கிட்ட வந்து கோவா இருந்தது. நம்ம ஃப்ரெஷ் கோவா இருக்கு இல்லையா, அது இருந்தது. அந்த மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலில் வந்து ஃப்ரெஷ் கோவாவை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம தனியாக இப்போ எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம கோதுமை மாவை வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் மெஷர்மெண்ட் பண்ணிட்டேன் பாருங்கள். அதாவது என்னென்னா, நம்ம அரைப்படியெல்லாம் வச்சுருப்போம்ல, அந்த அரைப்படியால் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து நம்ம பால் எடுத்திருக்கோம்ல, அதே மாதிரி இதுவும் வந்து ரைஸ் குக்கரோடது. இதால் நம்ம ரெண்டு வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இதை வறுக்கெல்லாம் வேணாம், அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ச இது இருக்கு பாருங்கள், பேக்கிங் சோடா இருக்குல்ல, அது வந்து கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பேக்கிங் சோடா வந்து நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோன்னு ஒரு கால் டீஸ்பூன் நம்ம எடுத்திருக்கோம். நம்ம அதிலே குறைவாக நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம எடுத்தோம் இல்லையா ரைஸ் குக்கரால், அதால் ஒரு சுகர் வந்து ஒன்று ஒன் அண்ட் ஆஃப் வந்து சுகர் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஸ்மூத்தாக நம்ம வந்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த கோவா சேர்த்து கலந்து வச்ச இந்த பாலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்மூத்தாக வந்து ஜென்டிலாக நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேணாம், இதை மட்டுமே சேர்த்து விட்டுக்கலாம். நீங்கள் வெறும் பால் கூட நீங்கள் வந்து சேர்த்து பண்ணால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே டைரக்ஷனில் ஏர் பபுள் வராமல் மெல்லமாக நீங்கள் இது மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து எடுத்து விட்டுக்கலாம். கலந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட ஃபுட்டிங் கேக்கை வந்து மெல்லமாக எடுத்து ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு நம்ம வந்து அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து எடுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இதையே நீங்கள் வந்து கப்புலையோ இல்லை குட்டி குட்டியாக டம்ளர்லேயோ வேக வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வெந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மகிட்ட அந்த மாதிரி டம்ளரில் வைக்கலாம், ஆனால் வந்து வைக்கலை. இன்னொரு நாளைக்கு அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும். எடுத்துகிட்டு நம்ம அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து எடுத்து ஆற வச்சுருக்கோம். இது நல்லா ஆறட்டும். நல்லா சாஃப்டாக இங்கே பாருங்கள், கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையாக வெடித்து வெந்திருக்கு. அது நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை மணி நேரம் ஆறட்டும். நம்ம அதுக்கப்புறமா எடுப்போம். ஓகேயா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட கேக்கு நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து எடுத்துட்டேன். நல்லா வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்திருக்கு சாஃப்டாக. இப்போ வந்து இதை பீஸ் போட்டுடலாம். நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பீசஸ் நல்லா வருது. நல்லா சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாகவும் நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள்.
உப்பு போட்டு கலந்துட்டு.
இது ஒரு பீஸ் வந்து நான் இப்போ சாப்பிட்டு பார்க்குறேன். ம் ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends, bye.